எனக்கு தைராய்டு பிரச்சனை உள்ளது, எனவே நான் தொழும்போது மனதிற்குள் ஓதி தொழுது கொள்ளலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நான்கு. தொழுகையின் போது திருக்குரானை ஓதுவது, திக்ருகளை ஓதுவது, துவாக்களை ஓதுவது என ஒன்றுக்கும் மேற்பட்டவைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. என்ன ஓதணும் என்பது மட்டும் இல்லாமல் எவ்வாறு ஓத வேண்டும் என்றும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. உதாரணமா ஃபஜ்ரினுடைய ரெண்டு ரக்காத் ஒருத்தர் தொலை வைக்கிறாருனாக்கா பின்பற்றி தொழக்கூடியவங்களுக்கெல்லாம் கேட்கக்கூடிய வகையில தான் குரானை சப்தமாக தான் ஓதி தொலை வைக்கிறோம். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படிதான் வழி காமிச்சிருக்கிறாங்க. அதே சமயம் லுஹரு, அசரு, மகரினுடைய கடைசி ரக்காத்து, இஷானுடைய கடைசி ரெண்டு ரக்காத் அப்படிங்கும் பொழுது சப்தம் இல்லாம ஓதி தொழுதுக்கலாம். அதற்கும் காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படிதான் வழி காண்பிச்சிருக்காங்க என்பதுதான். அப்ப சப்தமிட்டு ஓதி தொழுவதை குறித்து யாருக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் விளங்கிடுது. இந்த சப்தம் இல்லாம ஓதி தொழக்கூடிய ரக்காத்துகள் தொழுகை இருக்குல்ல, அதை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரெண்டு வகையில இருக்கிறாங்க. ஒரு சாரார் என்ன பண்றாங்கனாக்கா, வாயை அசைத்து நாவை அசைத்து அவங்க ஓதக்கூடியது என்ன என்று விளங்கக்கூடிய வகையில ஓதுவாங்க. அதை பக்கத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் கேட்காது, புரியாது. இது ஒரு முறை, ஒரு சாரார். மற்றொரு சாரார் என்ன பண்றாங்கனாக்கா, வாயெல்லாம் அசையாது, நாவெல்லாம் அசையாது, மனசுக்குள்ள கற்பனையில யோசிப்பாங்க. அதாவது மனதுக்குள்ள ஓட விடுறது, அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்களே தவிர வாய் அசையாது, நாவெல்லாம் அசையாது. இது ரெண்டாவது முறை. ரெண்டு வகையில இந்த மாதிரி செய்யறாங்க. இப்போ எது மார்க்கம் சொல்லக்கூடிய முறை, எதற்கு ஆதாரம் உண்டு, எப்படி நம்ம தொழணும் என்று இப்போ கேட்டிங்கனாக்கா, இதற்கு புகாரில எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல அடுத்த தலைமுறையை சேர்த்த சேர்ந்த அபு மஅமர் என்பவர் வந்துட்டு கேட்குறாங்க, அகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ ஃபித் துஹ்ரி வல் அஸ்ர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு லுஹர் மற்றும் அஸ்ரிலும் வந்துட்டு எதையும் ஓதுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நாம் ஆமா ஓதுவாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு? ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க திரும்ப, பிம குந்தும் தஅரிஃபூன தாக், ஆமா நீங்க எப்படி அதை அறிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க? லொஹர் மற்றும் அசர் தொழுகையில இமாம் சப்தமிட்டு ஓத மாட்டார்ல, குர்ஆன் சப்தமிட்டு ஓதுவார், ஓத மாட்டார். அப்போ அதனால தான் கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க ஓதுறாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் ஹப்பாப் ரலியல்லாஹு அவங்க பதில் அளிக்கிறாங்க, பித்துராபி லிஹியத்திஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தாடி அசைவதிலிருந்து நாங்கள் இதை அறிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன விளங்குது? இந்த சப்தம் இல்லாம ஓதக்கூடிய ரக்காத்துகள்ல வந்துட்டு வாயை அசைத்து நாவை அசைத்து தான் நாம தொழ வேண்டும். ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் நமக்கு காட்டி கொடுத்துருக்குறாங்க. மனசுக்குள்ள ஓட விடுறது, கற்பனையில் நினைப்பது என்பதெல்லாம் வந்துட்டு அதற்கு எந்த ஒரு அடிப்படை ஆதாரமே கிடையாது. எனவே நாம் இப்படிதான் என்ன செய்யணும்னா ஓதி தொழணும், இதுதான் சட்டம். ஆனா நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, உங்களுக்கு அந்த தைராய்டு பிரச்சனை இருக்கு, அதனால உங்களால ஓத முடியலை அப்படின்னா அல்லாஹ் வந்துட்டு என்ன சொல்றான் நம்மளுக்கு, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் வந்துட்டு சிரமப்படுத்த மாட்டான்ற அடிப்படையில நாம் என்ன செய்யலாம், ஒருத்தருக்கு வந்துட்டு நாவை அசைக்க முடியல, வாய் அசைக்க முடியலன்னா அவர் என்ன செய்யலாம், மனதிற்குள் அவர் வந்து ஓதிக்கொள்ளலாம். காரணம் நாம சொன்ன அந்த திருக்குர்ஆனுடைய வசனம் தான், சக்திக்கு மீறி அல்லாஹ் யாரையும் சிரமப்படுத்த மாட்டாங்கிறதுனால சக்திக்கு உட்பட்டு நம்ம செயல்படுத்த செயல்பட்டு கொள்ள வேண்டியதுதான். உதாரணமா ஒருத்தர் வந்துட்டு நின்று தொழ வேண்டும் தான் இருக்குது, முடியல அப்படின்னா உட்கார்ந்து தொழுலாம்ல, அதுவும் முடியல படுத்து தொழலாம்னு மார்க்கம் சொல்லுதுல. அதே மாதிரிதான் ஓதுவதற்கான முறை என்ன அப்படின்னாக்கா, நாவை அசைத்து வாயை அசைத்து தான் ஓத வேண்டும். இந்த சப்தம் இல்லாமல் ஓதக்கூடிய அந்த ரக்காத்துகள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் சப்தமிட்டு ஓதக்கூடியதுங்க அந்த நேரத்துலையும் வாயை அசையும் நாவெல்லாம் அசையும், அது பிரச்சனை எல்லாத்துக்கும் விளங்கும். இந்த சப்தம் இல்லாம ஓதக்கூடிய ரக்காத்துகளாக இருந்தாலும் கூட வாயை அசைத்து நாவை அசைத்து தான் நம்ம தொழ வேண்டும். அதுதான் ரூல், அதுதான் சட்டம். ஆனா ஒருத்தரால வந்துட்டு நாவை அசைக்க முடியல, வாய் அசைக்க முடியல அப்படிங்கும் பொழுது என்ன செய்து கொள்ளலாம், அவரால் மனசுல அவர் மட்டும் என்ன செய்யலாம்னா மனதுக்குள்ள ஓதி கொள்ளலாமே தவிர, எல்லோருமே வந்துட்டு இப்போ அதிகமான பேர் என்ன செய்யறாங்கனாக்கா மனசுல அப்படியே ஓட விடுறது, இந்த மாதிரி தொழுவதுங்கிறது கிடையாது. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களாலையும் கூட இந்த நாவை அசைத்து வாய் அசைத்தெல்லாம் தொழ முடியும். சப்தமாக ஓதுவது என்பதுதான் ஆஹ் சிரமம், அது வந்துட்டு முடியாது. நீங்க சப்தமாக ஓதி தான் தொழணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. உங்களுக்கு விளங்கக்கூடிய அளவுல நாவை அசைத்து வாய் அசைத்து தொழுதால நாவை மட்டும் தான் அசைய முடியும்னா அந்த அளவுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம ஓதி தொழுதுக்கலாம், அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது.